கண்ணெதிரே தோன்றினாள்.
ரொம்ப நல்லா ஆர்கியூ பண்ணீங்க sir.
Okay madam, thank you.
Thank you so much. இவ்வளோ நாளா என் பொண்ணு ஜெயிலில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தா, உங்களால வெளியில வந்துட்டா.
ரொம்ப thanks sir. நீங்க மட்டும் இல்லைன்னா என்னால கண்டிப்பா வெளியே வந்திருக்கவே முடியாது. அப்புறம் என் வாழ்க்கை முழுக்க அந்த நரக வாழ்க்கையை தான் நான் அனுபவிச்சுக்கிட்டு இருந்திருக்கணும்.
நீங்க எனக்கு thanks சொல்றதை விட இதோ நிக்கிறாங்களே இந்து மேடம், அத அவங்களுக்கு சொல்லுங்க. உங்களை எப்படியாவது வெளியில எடுக்கணும்னு எல்லாரையும் விட அதிகமா கஷ்டப்பட்டது அவங்க தான். இன்னையில இருந்து உங்க தலையெழுத்து கம்ப்ளீட்டா மாறப்போகுது. நாளைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் நீங்க ஸ்டேஷனுக்கு போய் கையெழுத்து போட வேண்டியதா இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே ஓவர். நீங்க வாழ்க்கைய ஆரம்பிக்கலாம். சரிங்களா? வரேன் மேடம், வரேன்.
Thank you sir.
Divya, உன்னோட வாழ்க்கையில எது விபரீதமா நடக்கக்கூடாதுன்னு நினைச்சேனோ அதுதான் இப்ப நடந்திருக்கு. உன்னோட வாழ்க்கையே போயிடுச்சு. அன்னைக்கு நீ என் பேச்ச கூட கேட்காம தான் நீ செஞ்ச ஒரு காரியத்தினால நீ செய்யாத ஒரு விஷயத்துக்கும் சேர்த்து இப்ப எவ்வளவு பெரிய தண்டனை அனுபவிச்சிருக்கேன்னு பாத்தியா?
அம்மா, நான் செய்யாத தப்புக்கு ஜெயிலுக்கு போய் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். அதனால என் மாமியாரை கொன்னவங்களை கண்டுபிடிச்சு அவங்களுக்கு பெரிய தண்டனை வாங்கி கொடுக்கணும். அப்பதான் நான் ஜெயில கஷ்டப்பட்ட வேதனைக்கு கொஞ்சமாச்சும் மனசு ஆறும்.
உன்னோட மாமியார கொலை பண்ணி எவிடன்ஸ் இல்லாம தந்திரமா அத பத்திரமா பணத்தாலையும் புத்திசாலித்தனத்தாலையும் மறைச்சிருக்கேன்டி. அத கண்டுபிடிக்க எவனாலையும் முடியாது. ஏன்னா என்னோட முகம் அப்படி, பால் வடிகிற முகம்.
என்னம்மா?
ஆமா திவ்யா, நானும் அதை தான் யோசிச்சுட்டு இருந்தேன். நீ ஒன்னும் கவலைப்படாத, சட்டம் தான் கடமையை நிச்சயமா செய்யும். திவ்யா, நான் உனக்கு நிறைய நல்லது செய்யணும்னு நினைச்சேன். இப்பவும் எப்பவும் என் கோவம் எல்லாம் உன் மேல கிடையாது. என் கோவம் முழுக்க முழுக்க உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குன அந்த நாசமா போன காதல் மேலையும் உன்னை நாசமாக்கிட்டு இப்படி நடு தெருவுக்கு கொண்டு வந்த அந்த அருண் மேல மட்டும்தாங்கிறத இப்பவாவது நீ புரிஞ்சுப்பன்னு நான் நம்புறேன்.
அம்மா, எனக்கு என்னதான் அருண் மேல கோவம் இருந்தாலும் அவன் அப்படிப்பட்டவன் இல்லம்மா. எனக்கு ஏதோ சூழ்ச்சி நடந்த மாதிரி அவனை சுத்தியும் ஏதோ நடந்துட்டு இருக்கு. திடீர்னு என்னோட அத்தை இறந்து போனது, நான் ஜெயிலுக்கு வந்தது, இது எல்லாமே மொத்தமா சேர்த்து அவனை மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாக்குனதுனாலையும், அதுக்கப்புறம் என்னோட மாமா ரத்னம் தப்பு தப்பா ஏதோ சொல்லி கொடுத்ததுனாலதான் அவன் இப்ப கூட வராம இருக்கான். எனக்கு அருண் மேல பயங்கர கோபம் தான். ஆனா அது எல்லாத்தையும் தாண்டி என் காதல் மேல இன்னும் கொஞ்சம் நம்பிக்கை இருக்கு.
இப்ப நான் உன்னை வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டா நீ அங்க வந்து உட்கார்ந்துகிட்டு இந்த அருணை பத்தி நினைச்சுக்கிட்டே தான் இருப்ப. அதனால நான் இன்னும் கொஞ்ச நாள் விட்டு பிடிக்கிறேன். நீ எப்படியும் அந்த வீட்டுக்கு போனா ரத்னமும் அருணும் உன்னை விட மாட்டானுங்க. ஏன்னா அதுக்கான வேலையை நான் முன்னாடியே பார்த்துட்டேன். நீ மறுபடியும் என் வீடு தேடி வருவ. அப்ப நான் உன்னை உடனே ஏத்துக்க மாட்டேன். அந்த குடும்பத்தையும் அருணையும் நீ தலை முழுகிடுன்னு அப்ப நான் ஒரு ஆட்டம் ஆடுவேன். அதுக்கப்புறம் நீ ஜென்மத்துக்கும் அவனை நினைக்கவே முடியாத மாதிரி நான் உன்னை பண்ணிடுவேன். திவ்யா, எந்த ஒரு விஷயத்தையும் அடுத்தவங்க சொல்லி கேட்கறத விட தானா அதை உணரணும். அப்பதான் அதோட மதிப்பு என்னன்னு உனக்கு தெரிய வரும். இதுக்கப்புறமும் நான் உன்னோட வாழ்க்கையில தலையிடவே மாட்டேன். ஆனா ஒரு அம்மாவா என் கடமைய நான் எப்பவுமே செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். இப்போ உனக்குன்னு உன் புருஷன் வீடும் இல்ல, அந்த அருண் உன்னை மறுபடியும் தேடி வருவான்னு நம்பிக்கையும் எனக்கு கொஞ்சம் கூட இல்ல. இருந்தாலும் இப்ப நான் உனக்கு கையில கொடுக்க போற இந்த பிளாங்க் செக்ல உனக்கு எவ்வளவு அமௌண்ட் வேணாலும் நீ ஃபில் பண்ணிக்கோ. உன் கையில இப்போதைக்கு இது இருக்கட்டும். அப்பதான் உனக்கு ஒரு பெரிய கான்பிடன்ட் கிடைக்கும். வேண்டான்னு மட்டும் சொல்லிடாத. அப்புறம் ஒருவேளை நீ மனசு மாறி என்கிட்ட வரணும்னு உனக்கு தோணுச்சுனாலும் நீ என் பொண்ணா வந்தா மட்டும்தான் நான் உன்னை ஏத்துக்குவேன். அத மனசுல வச்சுக்கோ. இந்தா.
அம்மா டீ இந்தாங்கம்மா, சூடா இருக்கும், பார்த்து சாப்பிடுங்க.
அக்கா, என்ன டீ இருக்கு?
எங்க கிட்ட இஞ்சி டீ, மசாலா டீ, புதினா டீ, எல்லா வகையான மூலிகை டீ, செம்பருத்தி டீ, அப்புறம் ஆவாரம் பூ டீ எல்லாமே சர்க்கரைக்கு பதிலா ஹனியோட சேர்த்து நாட்டு சர்க்கரை தான் யூஸ் பண்றோம். ரொம்ப ஹெல்தியா இருக்கும். அப்புறம் ஒரு விஷயம், பால் பாக்கெட் வாங்கி அதுல போட்டு கொடுக்கறது இல்ல. அப்புறம் வாசனைக்காக கெமிக்கல் கலந்திருக்கிற எந்த ஒரு டீ காஃபி பவுடரையும் நாங்க யூஸ் பண்றது இல்ல.
ஓஹோ,
ரொம்ப ரொம்ப ஹெல்தியா நேச்சுரலா இருக்கும். அதான் எங்க டீயோட ஸ்பெஷல்.
நல்லா பேசுறீங்கக்கா. உங்க பேச்ச கேட்டதே ஒரு டீ சாப்பிட்ட மாதிரி எனர்ஜி அப்படி இருக்கு. 2 ஜிஞ்சர் டீ, 2 நார்மல் டீ, அப்புறம் 3 மூலிகை டீ கொடுங்க.
ஆ கொடுமா.
ஆ.
அம்மா சக்தி, பிளாஸ்கில் மூலிகை டீ எல்லாம் இருக்குல்ல?
ஆ சரிப்பா.
சரிம்மா.
ம் ம்
அக்கா, உண்மையிலேயே உங்க டீ டேஸ்டாவும் ரொம்ப ஆரோக்கியமாவும் இருக்குக்கா. கண்டிப்பா நாங்க அனுபவிச்ச இந்த டேஸ்ட எல்லாருமே அனுபவிக்கணும். ஒரு நிமிஷம்க்கா.
ஆ.
ஹாய், ஹலோ. இப்ப நாங்க இருக்கிறது உங்க எல்லாருக்கும் பிடிச்ச ரொம்ப ஃபேவரட் பிளேஸ் சிவன் பார்க்ல தான் இருக்கோம். நாங்க கேஷுவலா நடந்து போயிட்டு இருந்தப்ப ஒரு இடத்துல டீ சாப்பிடலான்னு வந்தோம். அந்த இடத்த தான் இப்போ நீங்க வீடியோல பாக்குறீங்க. இவங்கள்ட்ட எல்லா வகையான டீயும் ரொம்ப டேஸ்டா இருக்கு. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இவங்க பாக்கெட் பால் வாங்காம டைரக்டா பசும்பால் வாங்குறாங்க. அதனாலதான் இந்த டீ ரொம்ப சுவையா இருக்கு. அதுவும் இல்லாம சர்க்கரைக்கு பதிலா தேனும் நாட்டு சர்க்கரையும் இவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால கண்ணை மூடிட்டு இவங்க குடுக்கற டீயை குடிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இவங்களோட லொகேஷனை பின் பண்ணிருக்கேன். ஈவினிங் இந்த பக்கம் நீங்க வந்தீங்கன்னா இந்த டீயை குடிச்சு பாருங்க, நல்ல ஆரோக்கியமா இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம வீடியோவுக்கு கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much.
தம்பி, சின்னதா தொழில் பண்ணாலும் அதுல கிடைக்கிற பாசிட்டிவான ஃபீட்பேக் தான் எங்களை அடுத்தடுத்து இன்னும் ரெஸ்பான்ஸ் எடுத்து பண்ண வைக்கும். உங்களோட இந்த சப்போர்ட்டுக்கும் நாங்க ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம் தம்பி.
ம்.
இந்த மாதிரி பெரிய வார்த்தைலாம் பேசாதீங்க. நீங்க ஒரு நாள் பெருசா வளர்ந்துட்டீங்கன்னா எங்க கிட்ட ஒரு நாள் காசு வாங்காம ஃப்ரீயா டீ கொடுங்க, அதுவே எங்களுக்கு போதும்.
அது எதுக்கு என்னைக்கோ ஒரு நாள். நீங்க யாரும் இப்ப குடிச்ச டீக்கு காசே கொடுக்க வேண்டாம்.
ஒரு நிமிஷம்க்கா. சரிக்கா, நாங்க வரோம்.
ம், ஓகே, போயிட்டு வாங்க.
நல்லதுப்பா.
ஆ.
பாய்.
பாய்.
நான் திருப்பி கூப்பிடுறேன்.
என்ன டீக்கா வேணும்?
சார், சூடான டீ, சுவையான டீ குடிச்சு பார்த்தா ரொம்ப ஹெல்த்தியா இருக்கும். சூப்பரான டீ. எங்க டீயை குடிச்சு பாருங்க. அப்புறம் நீங்க தினமும் இந்த ரூட்ல போறப்ப காரை நிப்பாட்டி டீ வேணும்னு வாங்கி குடிப்பீங்க.
தேங்க்யூக்கா.
உங்ககிட்ட இருக்கிறதுலயே ரொம்ப ஸ்பெஷலான டீ அது.
சார், எங்க கிட்ட இருக்கிறதுல எல்லா டீயுமே ரொம்ப ஸ்பெஷல் தான். இந்த நைட் நேரத்துல தூங்காம சுறுசுறுப்பா இருக்கிறதுக்கு எங்களோட ஸ்பெஷல் டீயான ஹெர்பல் டீயை கொடுக்குறேன். அதோட விலை ஜஸ்ட் 15 ரூபாய் தான் சார்.
சரி சரி, போய் உங்க ஹெர்பல் டீ எடுத்துட்டு வாங்க.
சரிங்க சார், இதோ கொண்டு வரேன். அம்மாடி சக்தி, இதோ காரு கிட்ட நிற்கிறாரு, இவர் நம்ம புது கஸ்டமரு.
ம்
உன் கையால ஒரு ஹெர்பல் டீ கொடுமா. அம்மா சக்தி, ஒரு ஹெர்பல் டீ கொடுமா.
ம் சரிப்பா.
இதோ சார்.
அம்மா இந்தாங்க,
அப்பா காசை வாங்குங்க.
ஆ ஆ சரிங்க சார்.
இந்தாங்க. டீ நல்லா இருந்துச்சு.
இந்த காசை பிடி கொடு.
ம் ம்
இந்தாங்க சார், சூடாக இருக்கு, பார்த்து sir குடிங்க சார்.
ம், thank you.
சார், என் பொண்ணு சக்தி போட்டு கொடுத்த ஹெர்பல் டீ எப்படி சார் இருக்கு?
ஆ,
உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
சிலர் விளம்பரத்துக்கு மட்டும்தான் நல்லா இருக்கிற மாதிரி காட்டுவாங்க. ஆனா நேர்ல வாங்கி சாப்பிட்றப்ப அவங்க பில்டப் கொடுத்த அளவுக்கெல்லாம் அது இருக்காது. ஆனா இப்ப நான் குடிச்ச டீயை பொறுத்த வரைக்கும் நீங்க கொடுத்த பில்டப்பை விட அந்த டீ ரொம்ப டேஸ்டாவே இருந்துச்சு. என்னோட மைண்டும் இப்ப ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கிற மாதிரி ஃபீலா இருக்கு. கண்டிப்பா இனிமே அடிக்கடி இந்த பக்கம் வரும்போது நான் அந்த டீயை குடிப்பேன்.
<laughs>
இந்தாங்க வச்சுக்கோ.
சார், டீயோட விலையே வெறும் 15 ரூபாய் தான் சார். நீங்க இப்படி 500 ரூபாய் கொடுத்தா நான் உங்களுக்கு பேலன்ஸ் எப்படி சார் திருப்பி கொடுக்க முடியும்?
பரவாயில்ல, நீங்க எனக்கு பேலன்ஸ் எல்லாம் கொடுக்க வேண்டாம், அதை நீங்களே வச்சுக்கோங்க.
அப்பா.
ஆ, என்னம்மா?
அம்மா ஒரு டீ கொடுங்க.
ஆ ஒரு நிமிஷம்,
இதோ வந்துடுறேன் சார்.
ஆ சரி. ம்,
என்னம்மா?
இந்தாங்க.
நம்ம உழைக்கிற காசு மட்டும் நம்ம கிட்ட இருந்தா போதும். வேற யார் கொடுக்கற எக்ஸ்ட்ரா காசும் நமக்கு தேவையில்ல. நீங்க இங்கே இருங்க, நான் போய் பக்கத்துல சேஞ்ச் மாத்திட்டு வந்துடுறேன்.
சரிம்மா. சார் ஒரு நிமிஷம் சார்.
ஆ ஓகேங்க. ஓ ஆமா, அவங்க எங்க அவசர அவசரமா போறாங்க?
சார், நாம உழைக்கிற காசை தவிர வேற யார் கொடுக்குற எக்ஸ்ட்ரா காசும் நமக்கு வேணான்னு சொல்லி பக்கத்துல சேஞ்ச் வாங்க போயிருக்கா சார்.
சரி, அவங்க உங்களோட பொண்ணுன்னு சொன்னீங்க, உங்க பொண்ணா?
அந்த பொண்ணு பேரு சக்தி. ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு. ஆனா அவ என் பொண்ணு இல்லை சார். ஆனா எங்க குடும்பத்துக்கு அவதான் இப்ப சாமி. வாழ்க்கையே வெறுத்து போய் குடும்பத்தோட தற்கொலை பண்ணிக்க போனப்ப அதை தடுத்து நிறுத்தி சாவறதுக்கு எத்தனையோ வழி இருக்கிறப்ப வாழ்றதுக்கு வழியே இல்லாம போயிடுமான்னு எங்களுக்கெல்லாம் நம்பிக்கை கொடுத்த தேவதை சார் அந்த பொண்ணு. இன்னைக்கு என் குடும்பம் 3 வேளை நல்லபடியா சாப்பிடுதுன்னா அதுக்கு காரணமே அந்த பொண்ணுதான் சார்.
சார் இந்தாங்க.
சரி, நான் வரேங்க.
ம், அது கொடுங்க சார். சரிங்க சார்.
என்னாச்சு எனக்கு? ஏன்னா எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணாலும் என்னோட கண்ணு மறுபடியும் மறுபடியும் என்னை மீறி சக்தியவே பார்க்க போகுது. திடீர்னு ஏன் எனக்கு சக்தி மேலே எப்படி ஒரு ஃபீலிங் வரணும்? விட்டக்குறை தொட்டக்குறை மாதிரி ஒருவேளை இது பூர்வ ஜென்மத்து பந்தமா இருக்குமோ?
இந்த கான்ட்ராக்டை மட்டும் நீங்க எங்களுக்கு ஓகே பண்ணி கொடுத்தா நாங்க உங்களுக்கு கொடுக்கிற கமிஷன் 75 lakhs.
பிளாக்கா ஒயிட்டாவா?
நீங்க எப்படி கேக்குறீங்களோ அந்த மோட்லயே நாங்க உங்களுக்கு பேமெண்ட் பண்ணிடுறோம்.
அந்த விஷயத்தை பத்தி நாம அடுத்த மீட்டிங்ல டிஸ்கஸ் பண்ணிக்கலாம்.
ம் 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 ஓகே.
முதல்ல உங்களோட செக் லிஸ்ட், அப்புறம் உங்க ப்ராஜெக்ட் பத்தின எல்லா டீட்டெயில்ஸுமே சந்தோஷ் கிட்ட கொடுத்துருங்க.
டேய்,
இதுல 25 lakhs advance இருக்கு. ஒர்க்கை நீங்க 100% முடிச்சதுக்கு அப்புறமா பேலன்ஸ் அமௌண்ட்டை உங்களுக்கு நான் செட்டில் பண்ணிடுவேன். Thank you madam, நான் வரேன்.
ஆ
Okay sir. Mummy, என்னாச்சு உங்களுக்கு?
ஆ,
இதுக்கே இவ்வளோ ஷாக் ஆயிருக்கீங்க?
எனக்கு சந்தோஷத்துல என்ன பேசுறதுனே தெரியலடா. அப்படியே நான் திக்கு முக்காடி போயிட்டேன் தெரியுமா?
மம்மி, இதெல்லாம் சும்மா ட்ரெய்லர் தான் மம்மி. இனிமே பாருங்க, தினமும் உங்களை தங்கத்தாலும் பணத்தாலும் அப்படியே மிதக்க வைக்க போறேன்.
ஐயோ, நீ சொன்னாலும் சொல்லலனாலும் நான் இப்பவே மிதந்துட்டு இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்.
ருத்ரா ராஜ்யத்துக்கு எண்டு கார்டு போட்டாச்சு மம்மி. இனிமே முழுக்க முழுக்க என்னோட மம்மி இந்துவோட ராஜ்யம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ருத்ராத்தைய மும்பையில இருந்து இங்க வர விடாம எப்படியாவது நம்ம பாத்துக்கணும். அவங்க இங்க வர முடியாத அளவுக்கு அந்த கம்பெனில புதுசு புதுசா ஒவ்வொரு பிளானும் நடக்கிறதுக்கு எல்லா பிளானையும் நம்ம இங்க இருந்துகிட்டே பணத்தை அள்ளி இறைச்சி பாத்துக்கலாம். இனிமே பாருங்க மம்மி, உங்க பையன் சந்தோஷ் ஆடுற கேம.
ஐயோ, நான் பெத்த 3 பிள்ளைங்களையும் நீ ஒருத்த மட்டும் தாண்டா இப்படி உருப்படியா நான் சந்தோஷப்படுற மாதிரி நடந்துக்கிற.
ஓஹோ, அதனாலதான் நீங்க எனக்கு சந்தோஷ்னு பேர் வச்சீங்களோ?
டேய், மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா நீ?
ம்
இப்பவே நாம ரொம்ப சந்தோஷமா இருக்கிறத வெளியில காமிச்சுக்கவே கூடாது. நம்மளோட ஒரே குறிக்கோள் புத்திசாலித்தனமா வர இந்த பணத்தை எல்லாத்தையும் எப்படி கல்லா கட்டணுங்கிறது மட்டும்தான்.
ம்
இனிமே இங்க நம்ம வைக்க போறதுதான் சட்டம். இத்தனை நாள் இருக்கிற இடம் தெரியாம இருந்த கை இனிமேலாவது ஓங்கணும்.
sure mummy, don't worry.
Santhosh, நாம ஜாலியா இருக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த ஃபைல்ஸ் எப்படியாச்சும் ப்ராப்பரா மூவ் ஆகி இப்ப வந்துட்டு போனவருக்கு தான் இந்த கான்ட்ராக்ட் கிடைக்கணும்.
ம் ம்
இனிமே இந்த கம்பெனில யார் உள்ள இருக்கணும், யார் வெளியில போகணும்னு, யார் யாருக்கு கான்ட்ராக்ட் கொடுக்கணும், கேன்சல் பண்ணணும்னு நாம மட்டும்தான் இனிமே டிசைட் பண்ணணும்.
ம் பண்ணிடலாம் மம்மி.
லக்ஷ்மி, லக்ஷ்மி,
இந்த வரேங்க.
என்ன லக்ஷ்மி, எவ்வளோ நேரம் ஆகுது? இது ஒரு பெரிய ஆர்டருமா. அவங்க சொன்ன நேரத்துக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நாம போகணும். அப்பதான் பரவாயில்லையே, நாம சொன்ன டைமுக்கு முன்னாடியே சீக்கிரம் வந்துட்டாங்களேன்னு ஒரு நல்ல அபிப்பிராயம் அவங்களுக்கு தோணும். பார்த்த உடனேயே முதல் டைமே அப்படி தோணுச்சுன்னா இவங்களுக்கே நம்ம கான்ட்ராக்டை கொடுத்துடலான்னு சென்டிமெண்டா அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம் வரும். அதான் சொல்றேன், எல்லாத்தையும் கொஞ்சம் சீக்கிரமா ரெடி பண்ணு.
ஏங்க, நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்டேன். நீங்க டென்ஷன் ஆகாம போய் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. போங்க, போய் பாருங்க.
சரி லக்ஷ்மி.
ம். காயத்ரி, நீ போய் உங்க அக்கா சக்தியை ரெடியாக சொல்லு.
ம்
அப்பா சொன்ன மாதிரி ரெண்டு பேரும் சீக்கிரமா ரெடியாகி போகணும்ல.
ம்
சரிம்மா, நானே போய் அக்கா கிட்ட சொல்லி கையோட கூட்டிட்டு வரேன், போதுமா?
ம், போ.
சக்தி அக்கா, என்னக்கா இது? என்ன ட்ரெஸ் இது? ஒரு பெரிய கார்ப்பரேட் கம்பெனில ஆர்டர் பிடிச்சிருக்கீங்க, இந்த மாதிரியா ட்ரெஸ் போட்டுட்டு இருப்பீங்க?
இல்ல.
ஒரு நாள் நான் சொல்ற ட்ரெஸ்ஸ நீங்க போட்டு பாருங்க, அப்படியே அழகாயிடுவீங்க.
ம் சரி.
இருங்க, எடுத்துட்டு வரேன். அக்கா, இந்த ட்ரெஸ்ஸ போடுங்க, அழகா இருப்பீங்க.
ஐயோ வேண்டாம்.
சொன்னா கேளுங்க அக்கா, புடிங்க. ம். அக்கா, நயன்தாரா மாதிரி இருக்கீங்க.
ஏய் காயத்ரி.
வாவ்க்கா, சூப்பரா இருக்கீங்க. சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க, உங்களை பார்த்தா கேன்டீன்ல டீ கான்ட்ராக்ட் எடுத்த மாதிரி தெரியல. நீங்க தான் அந்த கம்பெனியோட எம்டி மாதிரி தோணுது.
ஏய் விளையாண்டது போதும், போலாம் வா.
ம்.
அப்பா.
அம்மா சக்தி, ரெடி ஆயிட்டியா? போலாமாமா? இப்பயே டைம் ஆயிடுச்சு, போம்மா.
ம் போலாம்ப்பா.
ஆ, கொஞ்சம் பிடிச்சிக்கோமா.
ம்.
நில்லடி.
ஹே, நீ எதுக்கு இங்க வந்த? உன் சொந்தக்கார சக்தியை தேடி வந்தியா? அந்த வேலைக்காரியெல்லாம் இங்க இல்ல. ஆமா, நான் தெரியாம தான் கேக்குறேன், யாரையுமே நிம்மதியா இருக்க விடாம இப்படி ஒரு வாழ்க்கைய வாழணுமா? இதெல்லாம் ஒரு பொழப்பா?